திருவாய்மொழியில் ஆறாம் பத்தில் இருக்கும் சொல்லோவியங்களை பார்ப்போம். இப்படி ஆரம்பிக்கிறது. குறுகினங்காள் திருவண்வண்டூர் உறையும் கைகொள் சக்கரத்து என் கனிவாய் பெருமானைக் கண்டு வினைகாட்டியேன் காதன்மையே கைகள் கூப்பிச் சொல்லீர். கருநாராய் புள்ளினங்காள் திருவண்வண்டூர் பெருமானைக் கண்டு இறங்கி நீர் தொழுது அடியேன் திறமே இடரே பணியீர். மட அன்னங்காள் திருவண்வண்டூர் நெடுமாலைக் கண்டு புணர்த்த கையினராய் அடியேனுக்கும் போற்றி உடலம் நைந்து உறுத்தி உருகும் என்று உணர்த்துமினே. பூங்குயில்காள் திருவண்வண்டூர் பெருமானைக் கண்டு மாற்றம் கொண்டு அருளீர். திருவண்வண்டூர் கருவண்டம் செவ்வாய் செய்யகண் செய்யகை செய்யகால் செரு ஒன் சக்கரம் சங்கு அடையாளம் திருந்த கண்டே எனக்கு ஒன்று உரை ஒன்கிளியே. சிறுபூவாய் திருவண்வண்டூர் கருந்திங் மாமுகில் போல் திருமேனி அடிகளைத் திருந்தக் கண்டு எனக்கு ஒன்று உரையாய். தேன் வெறி வண்டினங்காள் திருவண்வண்டூர் உறையும் மாறில் போர் அரக்கன் மதில் நீரழச் சற்று உகந்த ஏறு சேவகனார்க்கு என்னையும் உளன் என்பின்களே. இது முதல் திருவாய்மொழியில். மின்னிடை மடவார்கள் நின்னருள் சூடுவர் முன்பு நான் அது அஞ்சுவன் மன்னுடை இலங்கை அரண்காய்ந்த மாயவனே. உன்னுடைய சுண்டாயம் நான் அறிவேன் இனி அது கொண்டு செய்வதன் என்னுடைய பந்தும் கழலும் தந்து போ நம்பி. ஆகல் போக விட்டு குழலூது போயிருந்தே போயிருந்து நின் புள்ளுருவம் அறியாதவர்க்கு உரை நம்பி. வேலினேர் தடங்கண்ணினார் விளையாடு சூழலை சூழவே நின்று காலி மேய்க்க வல்லாய் எம்மை நீ கழறேலே.
கழறேல் நம்பி உன் கைதவம் மண்டும் விண்டும் நன்கறியும் எம் குழறு பூவையோடும் கிளியோடும் குழகேலே. குழகி எங்கள் குழவனம் கொண்டு கோயின்மை செய்வது உனக்கும் இளைதே கண்மமே. கன்மமன்று எங்கள் கையில் பாவை பறிப்பது கடல் ஞானமுண்டிட்ட நின்மலா நெடியாய் உனக்கேலும் பிழை விழியே. கணக்கில் கீர்த்தி வெள்ளக்கதிர் ஞானமூர்த்தியினாய் எம்மை உனக்கி நீ வளைத்தால் என் சொல்லார் உகவாதவரே. எங்கள் சிற்றிலும் யாம் அடு சோறும் அழித்தாய் உன் திருவடியால் தகவு செய்திலை ஆயர் குலத்தை வீடுய்யத் தோன்றிய கருமாணிக்கச் சுடர் நின்றன்னால் நலிவே படுவோம் என்றும் ஆட்சியோமே. இது இரண்டாம் திருவாய்மொழி. நல்வுறவும் செல்வும் நரகும் சொர்க்கமுமாய் வெல்பகையும் நட்பும் விடமும் அமுதமுமாய் கண்ட இன்பம் துன்பம் கலக்கங்களும் தேற்றமுமாய் தண்டமும் தன்மையும் தழலும் நிழலுமாய் நகரமும் நாடுகளும் ஞானமும் மூடமுமாய் சூழ் சுடராய் இருளாய் நிலனாய் விசும்பாய் புண்ணியம் பாவம் புணர்ச்சி பிரிவு என்று இவையாய் எண்ணமாய் மறப்பாய் உண்மையாய் இன்மையாய் அல்லனாய் கைதவம் செம்மை கருமை வெளுமையுமாய் மெய் பொய் இளமை முதுமை புதுமை பழமையுமாய் மூவுலகங்களுமாய் அல்லனாய் உகப்பாய் முனிவாய் பூவில் வாழ் மகளாய் தவ்வையாய் புகழாய் பழியாய் மண் சரண் சுரர்க்காய் அசுரர்க்கு வெங்கூற்றமுமாய் நிழல் வெயில் சிறுமை பெருமை குறுமை நெடுமையுமாய் சுழல்வன நிற்பன மற்றுமாய் அவை அல்லனுமாய் பல்வகையும் பரந்த பெருமான் என்னையாழ்வானை செல்வம் மல்கு செல்வம் மல்கு குடி திருவிண்ணகர் கண்டேனே. என்னப்பன் எனக்காயுகுளாய் என்னை பெற்றவளாய் பொன்னப்பன் மணியப்பன் முத்தப்பன் என்னப்பனுமாய் மின்னப்ப மின்னப்பொன்மதில் சூழ் திருவண்ணகர் சேர்ந்த அப்பன் தன்னொப்பார் இல்லப்பன் தந்தனன் தனதாள் நிழலே.
இது மூன்றாம் திருவந்தாதி. குரவை ஆட்சியரோடு கோத்ததும் குன்றம் ஒன்று ஏந்தியதும் உறவு நீர் பொய்கை நாகம் காய்ந்ததும் ஏயத்தீங்குழல் ஊதிற்றும் நிறைமேய்த்ததும் பின்னை தோள்கள் மணந்ததும் நிகரில் மல்லரை செற்றதும் நீள் நெடுங்கை சிகரமாகளிரு ஹட்டதும் நோவ ஆட்சி உரலோடு ஆர்க்க இறங்கிற்றம் வஞ்சப் பெண்ணை சாவப்பாலுண்டதும் ஊர் சகடம் இறச்சாடியதும் வேண்டி தேவர் இறக்க வந்து பிறந்ததும் வீங்கிருள் வாய் பூண்டு அன்று அன்னை புலம்பப் போய் அங்கோர் ஆய்குலம் புக்கதும் காண்டலின்றி வளர்ந்து கஞ்சனை துஞ்ச வஞ்சம் செய்ததும் இகழ்கொள் புள்ளை பிளந்ததும் இமில் ஏரிகள் செற்றதும் உயர்கொள் சோலை குறுந்து ஒசித்ததும் நிறைபெறும் போர்கள் செய்து வாணன் ஆயிரந்தோள் துணித்ததும் மாயன் என்னப்பன் தன்மாயங்களே காணும் நெஞ்சுடையேன் எனக்கு இனி என்ன கலக்கமுண்டே. மண்மிசை பெரும்பாரம் நீங்க ஓர் பாரதமா பெரும்போர் பண்ணி மாயங்கள் செய்து சேனையை பாழ்பட நூற்றிற்று போய் விண்மிசை தனதாமமே புகமேவிய சோதி தந்தாள் நன்னி நான் வணங்கப் பெற்றேன் எனக்கு ஆர் பிறர் நாயகரே. இது நான்காம் திருவ திருவாய்மொழி. தொலைவில்லி மங்கலம் தொழும் இவளை நீர் இனி அன்னை மீர் உமக்கு ஆசையில்லை விடுமினோ. சங்கு சக்கரம் என்னும் தாமரை தடங்கண் என்னும் குவளை ஒன் மலர்கண் நீர் மல்க நின்னு நின்னு குமுறுமே. இவள் தேவ தேவ பிரான் என்றே நிமியும் வாயொடு கண்கள் நீர் மல்க நெக்குசிந்து கரையுமே. திரைகொள் பொவ்வத்துச் சேர்ந்ததும் திசைஞாலம் தாவி அளந்ததும் நிறைகள் மேய்த்ததுமே பிதற்றி நெடுங்கண்ணீர் மல்க நிற்குமே. கற்கும் கல்வி எல்லாம் கருங்கடல் வண்ணன் கண்ணபிரான் என்னே உள்மகிழ்ந்து குழையுமே.
வைகல் நாள்தோறும் வாய்க்கொள் இவள் வாசகமும் மணிவண்ணனன் மணிவண்ணன் நாமமே. முன்னம் நோற்ற விதிகொலோ முகில்வண்ணன் வாயங்கொலோ அவன் சின்னமும் திருநாமமும் இவள் வாயனகள் தொலைவில்லி மங்கலம் கைதொழ அந்நாள் தொடங்கி இந்நாள் தோறும் இருந்து இருந்து அரவிந்தலோச்சன என்னன்னே நைந்து இறங்குமே. அவ்வூர் திருநாமம் கற்றதற்பின்னை தொலைவில்லி மங்கலம் என்று தன் கரங்கள் கூப்பித் தொழும் சென்னியால் வணங்கும் அவ்வூர் திருநாமம் கேட்பது இவள் சிந்தையே. இது ஐந்தாம் திருவாய்மொழி. மாலுக்கு வையமளந்த மணாளர்க்கு நீலக்கருநிற மேகனியாயர்க்கு கோலச் செந்தாமரை கண்டற்கு என் கொங்கலர் ஏலக்குழலி இழந்தது சங்கே. கொங்கலர் தன்னந்துழாய் முடியானுக்கு என் மங்கை இழந்தது மாமை நிறமே. கரங்கிய சக்கரக்கை அவனுக்கு என் பிறங்கிருள் கூந்தல் இழந்தது பீடே. நாடுடை மன்னர்க்கு தூது செல் நம்பிக்கு என் பாடுடை அல்குல் இழந்தது பண்பே. மண்புரை வையம் கிடந்த வராகர்க்கு கண்புனை கோதை இழந்தது கற்பே. பொற்சுடர் குன்றென்ன பூந்தன் முடியர்க்கு என் விற்புருவக் கொடி தோற்றது மெய்யே. பையரவின் அணைப்பள்ளியினானுக்கு தையல் இழந்தது தன்னுடை சாயே. மாயச் சகடம் உதைத்த மணாளர்க்கு என் வாசக்குழல் இழந்தது மாண்பே. நிற்பன பல்லுருவாய் நிற்கு வாயர்க்கு என் கற்புடையாட்டி இழந்தது கட்டே. இது ஆறாம் திருவாய்மொழி. உண்டும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன் எம்பெருமான் என்னன்னே கண்கள் நீர் மல்கி திண்ணம் என் கிளமார்பூர் திருக்கோளூரே. ஊரும் நாடும் உலகமும் தன்னை போல் அவனுடைய பேரும் தார்களுமே பிதற்ற கொடியேன் கொடி திருக்கோளூர்க்கே போருங்கொல். பூவைகளே உரையீர் யாவையும் திருமால் திருநாமங்களே கூவியழும் என் பாவை திருக்கோளூர்க்கே போய் கோவை வாய் துடிப்ப மழை கண்ணொடு என் செய்யுங்கொலோ.
திருக்கோளூர்க்கே மெல்லிடை நுடங்க இளமான் செல்ல மேவினளே. சில்லை வாய்ப்பெண்டுகள் என் என்பர்களோ திருக்கோளூர்க்கே கசிந்த நெஞ்சினளாய் கண்ணநீர் துளும்பச் செல்லும் எம்மை நீத்த எம் காரிகை தன் திருமால் திருக்கண்ணும் செவ்வாயும் கண்டு நின்று நின்று நையும் நெடுங்கண்கள் பணிமல்கவே. இளமான் மனைக்கு வான் பழியும் நினையாது அனைத்து உலகமுடைய அரவிந்தலோச்சனன் சேர் திருக்கோளூர்க்கே போய் செல்ல வைத்தனளே. இது ஏழாம் திருவாய்மொழி. நல்லன புல்லினங்காள் முன் உலகங்களெல்லாம் படைத்த முகில்வண்ணன் கண்ணன் தனக்கு என் நிலைமை உரைத்தே பொன்னுலகு ஆளீரோ புவனி முழுது ஆளீரோ. கிளிகாள் கனிவாய்ப் பெருமானைக் கண்டு என் மெய்யமர் காதல் சொல்லி நெய்யமர் இன்னடிசில் நிச்சல் பாலோடு மேவீரோ. வண்டினங்காள் ஐவர்கட்காய் மானெடுந்தேர்படை நீரழ செற்றபிரான் சூடிய தந்துவளம் உண்ட தூமது வாய்கள் கொண்டே ஓடி வந்து என் குழல் மேல் ஊதீரோ. தும்பிகாள் என்னை பொய் செய்து அகன்ற முடிவானவர் கோனை கண்டு யாம் இதுவோ தக்கவாறு என்ன வேண்டும். யான் வளர்த்த கிளிகாள் செங்கட்கருமுகிலை செய்யவாய் செழுங்கற்பகத்தை எங்கு சென்றாகிலும் கண்டு இதுவோ தக்கவாறு என்பினே. என் கண்ணன் தன் மன்னு நீழ்கழல் மேல் தண்டுழாய் நமக்கன்றி நல்கான் செல்மின்கள் தீவினையேன் வளர்த்த சிறு பூவைகளே. வெள்ளை குருகே மாசரு நீலச்சுடர் முடிவானவர் கோனை கண்டு ஏசரும் நும்மையல்லால் மறு நோக்கினள் பேர்த்து மன்னே. அன்னங்காள் என் திருமார்வர்க்கு என்னை இன்னவாறு இவள் காண்பின் என்ன மந்திரத்து ஒன்று உணர்த்தி உரையீர் வைகல் மறுமாற்றங்களே.
இது எட்டாம் திருவாய்மொழி. நீராய் நிலனாய் தீயாய் காலாய் நெடுவானாய் சீரார் சுடர்கள் இரண்டாய் சிவனாய் அயனாய் கூறார் ஆழிவெண் சங்கேந்தி நன்னி ஒரு நாள் ஞாலத்தூடே நடவாயே. கோலத் திருமாமகளோடு உன்னை கூடாதே சாலப்பல நாள் அடியேன் இன்னம் தளர்வேனோ. சகட அசுரர் உடல் வேறா பிளந்து வீய திருக்காலாண்ட பெருமானே. விண்ணவர் சூழ விளங்க ஒரு நாள் காணவாராய் விண்மீதே. எண்மீது என்ற புற அண்டத்தாய் எனதாவி உள்மீது ஆடி உருக்காட்டாதே ஒளிப்பாயோ. உன்னை காண்பான் வருந்தி எனை நாளும் தீயொடும் சேர் மெழுகாய் உலகில் திரிவேனோ. கிரி செய்து என்னை புறத்திட்டு இன்னும் கெடுப்பாயோ. பிரிதொன்று அறியா அடியேன் ஆவி திகைக்கவே. ஐவர் குமைக்கும் சிற்றின்பம் பல நீ காட்டி பாவியேனை படுப்பாயோ. நீ கூவிக்கொள்ளும் காலம் இன்னும் குறுகாதோ. அளவில் இன்பம் ஜனையூழி சேர்ந்தாலும் மறுகால் இன்றி மாயோனுக்கே ஆளாகும் சிறுகாலத்தை உருமோ அந்தோ தெரியிலே. இது ஒன்பதாம் திருவாய்மொழி. உலகமுண்ட பெருவாயா உலப்பில் கீர்த்தி திருவேங்கடத்தம் பெருமானே. குலதொல்லடியேன் குணபாதம் கூடுமாறு கூறாயே. திருவேங்கடத்தானே ஆரா அன்பில் அடியேன் உன்னடி சேர் வண்ணம் அருளாயே. அண்ணலே உன்னடி சேர அடியேற்கு ஆவா என்றாயே. திருமாமகள் கேள்வா தேவா சுரர்கள் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே. பூவார் கடல்கள் அறிவினையேன் பொருந்துமாறு புணராயே. திணறார் மேகமெனக் களிறு சேரும் திருவேங்கடத்தானே. திணறார் சார்ங்கத்து உனபாதம் சேர்வதடியேன் என்றாளே. மெய்நான் எய்தி என்னாள் உன்னடி கண் அடியேன் மேவுவதே. செடியார் வினைகள் தீர் மருந்தே திருவேங்கடத்தம் பெருமானே. நொடியார் போதும் குணபாதம் காணநோலாதாற்றேனே. மாலாய் மயக்கி அடியேன்பால் வந்தாய் போலே வாராயே.
சிந்தாமணிகள் பகர் அல்லை பகல் செய் திருவேங்கடத்தானே. அந்தோ அடியேன் உனபாதம் அகலகில்லேன் இறையுமே அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா புகழ் உன்னில்லாவடியேன் உன்னடி கீழ் அமர்ந்து புகுந்தேனே. இவ்வாறு முடிக்கிறார் ஆறாம் பத்தை நம்மாழ்வார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.